நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகம் 39ஆம் அதிகாரம் 23வது வார்த்தை நான் உங்களுக்காக வாசிக்கட்டுமா? கர்த்தர் அவனோடே இருந்தபடியினாலும் அவன் எதை செய்தானோ அதை கர்த்தர் வாய்க்க பண்ணினபடினாலும். எவ்வளவு அருமையான வார்த்தை பார்த்தீங்களா? கர்த்தர் யோசேப்போடே இருந்தார். இன்றைக்கு கர்த்தர் நீங்கள் செய்கிற எல்லா காரியங்களிலும் அவர் உங்களோடு கூட இருப்பார். விசுவாசிக்கிறீங்களா? உங்களுக்கு சந்தோஷம் தானா? இன்னைக்கு யார் உங்க கூட வருவேன், நான் உங்களுக்கு அந்த காரியத்தை செய்வேன், இந்த காரியத்தை செய்வேன்னு அவங்க சொல்லியிருப்பாங்களோ, அவங்களாம் உங்க கூட வருவாங்களாங்கிறது எனக்கு தெரியாது. ஆனா இன்னைக்கு கர்த்தர் உங்களை கூட பேசுகிறார். கர்த்தர் எப்படி யோசேப்போடு கூட இருந்தாரோ அதே போல உங்க கூட அவர் இருப்பார். இன்னைக்கு நீங்க எங்க போனாலும் சரி, உங்க வேலை விஷயமா போறீங்களா, அவர் உங்க கூட இருப்பார். உங்க படிப்பின் விஷயமா போறீங்களா, அவர் உங்க கூட இருப்பார். உங்க எக்ஸாம் விஷயமா போறீங்களா, அவர் உங்க கூட இருப்பார். உங்களுடைய ஏதாவது ஒரு பண விஷயமா போறீங்களா, வழக்கு விஷயமா போறீங்களா, கர்த்தர் உங்க கூட இருப்பார். யோசேப்போடே கர்த்தர் இருந்தார். கர்த்தர் நம்ம கூட இருப்பார் என்றால், எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தர் நம்ம கூட இருப்பார் ஆனால் என்ன நடந்தது அப்படிங்கிறத ரொம்ப அருமையாய் பரிசுத்த ஆவியானவர் வேதத்திலே பதித்து வைத்திருக்கிறார். அவன் எதை செய்தானோ அதை கர்த்தர் வாய்க்க பண்ணினார். எதை செய்தானோ, அவன் ஒரு நாளும் தப்பு செஞ்சிருக்க மாட்டான். தேவனுக்கு அருவருப்பான காரியங்களை செஞ்சிருக்க மாட்டான். இல்லை என்றால் இந்த வார்த்தை இப்படி சொல்லப்பட்டிருக்காரு. கர்த்தர் அவன் கூட இருந்தபடினால கர்த்தர் எப்படி நன்மை செய்கிறவராக சுற்றித் திரிந்தாரோ அதே போல யோசேப்பும் நிச்சயமாக நன்மை செய்திருக்க வேண்டும். அவன் எதையெல்லாம் செய்தானோ அதை எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க பண்ணினாராம். இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு பேசுகிற வார்த்தை, என்ன காரியங்களை இன்னைக்கு செய்யணும்னு பிளான் பண்ணிருக்கீங்களோ அத்தனை காரியத்திலும் கர்த்தருடைய கரம் உங்க கூட இருந்து அவர் உங்க கூட இருக்கிறபடினால எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுவார், வாய்க்க பண்ணுவார். வர வேண்டிய பணங்கள் வரும், வர வேண்டிய ஆசீர்வாதங்கள் வரும், வர வேண்டிய நன்மைகள் வரும். எங்கிருந்து நல்ல பதில் வர வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அங்கிருந்து நல்ல பதில் வரும். தேவனே இந்த காரியங்களை வாய்க்க செய்வார். தேவனே உங்களுக்காக யுத்தம் பண்ணி, தேவனே உங்களுக்காக வழக்காடி, எந்த காரியத்திலே நீங்கள் அற்புதத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த காரியத்திலே அவர் அற்புதங்களை இன்றைக்கு வாய்க்க செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்க கர்த்தர்ட்ட நீங்க சொல்லி ஜெபம் பண்ண வேண்டியது, ஆண்டவரே நீங்க என் கூட இருக்கணும், யார் என் கூட இருக்காங்களோ இல்லையோ, நீங்க என் கூட இருக்கணும். கர்த்தரே, நீங்க போகிற இடத்துல எல்லாம் அவரை கூப்பிட்டுட்டு போங்க. ஆண்டவரே, நீங்க என் கூட வாங்க, நீங்க என் கூட வாங்க. யோசேப்பு கூட இருந்தீங்களே, என் கூட இருங்க. நான் இன்னைக்கு இங்க போகிறேன், அதை செய்ய போறேன், இதை செய்ய போறேன், என் கூட நீங்க வாங்க. பாருங்க, ஒரு தகப்பன் ஒரு மகன்கிட்ட சொன்னாராம், மகனே நீ எங்க இருந்தாலும் அப்பா நான் அங்க இருப்பேன் அப்படின்னு சொன்னாராம். இந்த மகன் எப்பொழுதும் தன்னுடைய நண்பன்கிட்ட சொல்லுவானா, எங்க அப்பா இப்படி சொல்லியிருக்காரு, நான் எங்க இருந்தாலும் எங்க அப்பா என் கூட இருப்பாரு, நான் எப்பெல்லாம் எங்க அப்பா வேணும்னு விரும்புறேனோ அங்கெல்லாம் எங்க அப்பா வந்துருவார். திடீரென்று அவங்க ஸ்கூல்ல படிச்ச ஸ்கூல் வந்து பூகம்பத்தினால, ஸ்கூல் வந்து பூமிக்குள்ள போயிடுச்சு. ஸ்கூலோ கட்டிடங்களோட உள்ள போயிடுச்சு. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் உள்ள போயிட்டாங்க. அப்போ பக்கத்துல இருக்கிற தம்பி கேட்டானா, நீ அடிக்கடி சொல்வியே, உன் எங்க இருந்தாலும் எங்க அப்பா என் கூட இருப்பாங்கன்னு, இந்த இடத்துக்கு உங்க அப்பாவால வர முடியுமா? இப்போ நம்ம பூமிக்கு அடியில இருக்கிறோம், கொஞ்ச நேரத்துல நமக்கு மூச்சு திணறல் வந்து நம்ம சாக போகிறோம், இப்போ உங்க அப்பாவால வர முடியுமா? நீ இங்க இருக்குன்னு விரும்புறியா? அவன் சொன்னானா, கட்டாயமா எங்க அப்பா வருவார். செய்தியை கேட்ட உடனே அவங்க அப்பா ஆமேன் வேகமா ஓடி ஸ்கூல்ல இருக்கக்கூடிய அவன் கிளாஸ் ரூம் போய் பார்த்தாராம். இந்த கிளாஸ் ரூம் எங்க இருக்குன்னு தெரியல, இந்த இடத்துக்குள்ளதான் பதிஞ்சிருக்குது. உடனே அங்க இருக்கக்கூடிய ராணுவ வீரர்கள்ட்ட சொன்னாங்களாம், ஆமேன் அங்க கூடிய ஆமேன் ஃபயர் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்ககிட்ட, தீயணைப்பு வீரர்கிட்ட சொன்னாங்க, இந்த இடத்துல தான் என் பையன் கிளாஸ் ரூம், இங்க நீங்க ட்ரில் பண்ணுங்க. அங்க இருக்கக்கூடிய எல்லா பிள்ளைங்களும் மயங்கி மயங்கி கீழே விழுந்துகிட்டே இருந்தாங்களாம். கடைசி நிமிஷத்துல அந்த பையன் சொன்னானா, இனி உங்க அப்பா வரமாட்டாரு, நோ சான்ஸ். அந்த தம்பி கடைசி நேரத்துல சொன்னானா, இல்ல எங்க அப்பா என் கூட இருப்பாரு, நிச்சயமா வருவார் சொல்லி வாயை மூடுகிறதுக்குள்ள மேல இருந்து ஒரு ட்ரில் சத்தம் கேட்டுச்சு. அவன் சொன்னானா, எங்க அப்பா வந்துட்டாரு, எனக்கு கொஞ்ச நேரத்துல கீழே இறங்கி வந்துருவார். ட்ரில் போட்டாங்க. அந்த பையன் கடைசி நிமிஷத்துல தூக்கி எடுக்கப்பட்டான். கூடயே அந்த சகோதரனையும் தூக்கி எடுத்தாங்க, நண்பனையும் தூக்கி எடுத்தாங்க. அப்போதான் அவன் சொன்னானா, உண்மையாவே உங்க அப்பா உன் கூட தான் இருக்கிறாரு, ஒரு நீ சொன்னது போல நீ கூப்பிட்டோன்னு அவர் வந்துட்டாரு. எனக்கு அன்பான தேடு பிள்ளைகளே, இதே தகப்பன், மாம்சத்தில் தகப்பன் அப்படி உண்மையா இருப்பார்னா, வாக்குல வானத்தையும் பூமி உண்டாக்கின தகப்பன் அவர் நிச்சயமா உண்மையா இருப்பார். அவர் உங்க கூட இருந்து இன்னைக்கு காரியங்கள் எல்லாம் வாய்க்க பண்ணுவார். பயப்படாதீங்க. எல்லா சூழ்நிலைகளும் கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். விசுவாசிங்க, என் தகப்பன் என்னோடு கூட இருக்கிறார், வானத்தையும் பூமி உண்டாக்கினவர் என்னோடு கூட இருக்கிறார்னு விசுவாசித்து காரியங்கள் எல்லாவற்றையும் அவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஜெயமுள்ள நாளாய், ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. நாள் முழுவதும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக. God bless you.